வணக்கம், welcome to Thanjavur Samayal. ரொம்ப ஈஸியாக டக்குன்னு மசாலா எதுவும் அரைக்காமல் புடலங்காய் பொரியல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதை செய்கிறதுக்கு 2 டீஸ்பூன் எண்ணெய், எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் அரை டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் உளுந்து, 1/4 டீஸ்பூன் சீரகம். இது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் இது கூட கருவேப்பிலை சேர்த்து 2 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பை ஊற வச்சு இதில் சேர்த்துருக்கேன். இதை எண்ணெயில் லைட்டாக வதக்கிக்கலாம். கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் ஒரு பெரிய வெங்காயம், 4 பச்சை மிளகாய் காரத்துக்கு சேர்த்து அதை நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் பச்சை மிளகாய் இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் இது கூட நறுக்கி வச்சுருக்க புடலங்காயும் ஒரு நிமிஷம் எண்ணெயில் நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் இது கூட 1/4 கப் தண்ணி, தேவையான அளவு உப்பு, 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்து இதை நல்லா கலந்து விட்டு மூடி வச்சு வேக வச்சுக்கலாம். இந்த காய் நல்லா வெந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தண்ணி இருக்காது. தண்ணி இல்லாத அளவுக்கு காயும் நல்லா வெந்துடும், கடலைப்பருப்பும் நல்லா வெந்துடும் ஊற வச்சு சேர்த்துருக்கிறதுனால. இப்போ இது கூட காய் நல்லா வெந்துடுச்சா உப்பு சரியாக இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு 1/4 கப் தேங்காய் துருவல் சேர்த்து இதை நல்லா கலந்து விட்டு எடுத்துடலாம். அவ்வளவுதான், சுவையான புடலங்காய் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. காரக்குழம்போட சாப்பிடும்போது டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். செஞ்சு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள். Thanjavur Samayalக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.